Welcome to regular veettu samayal. ரொம்பவே பாரம்பரியமான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு மூணே மூணு பொருள் இருந்தால் போதுங்க. ரொம்பவே பர்ஃபெக்டாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக செஞ்செடுத்துடலாங்க. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப்பு பொட்டுக்கடலை, ஒடக்கடலைன்னு சொல்லுவாங்க, இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம சட்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அதே பொட்டுக்கடலை தாங்க. இதோட கூடவே வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காயும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு கப்பு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். இனிப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க ஒன்றரை கப் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பட் இதுவே நமக்கு பர்ஃபெக்டாகவே இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க ஒன்றரை கப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறவங்க ஒரு கப்பு மட்டும் போட்டாவே அந்த இனிப்பு பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து இதை மூடி போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு நைஸான பவுடராக கிடைக்கும். நமக்கு பர்ஃபெக்டாக அரைஞ்சி வரலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு தடவை ஜல்லடையில் ஜலிச்சு கூட எடுத்துக்கோங்க. பட் இந்த மாதிரி கொஞ்சம் நமக்கு வந்து அரைச்ச பதத்தில் இருக்கும்போது தான் உருண்டைகள் பர்ஃபெக்டாக இருக்கும். இதை வேற ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பேனில் நெய் வந்து நல்லா உருகி இருக்குது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுப்பில் வைக்கவே தேவையில்லை, டைரெக்டாக அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெய்யை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு பத்து முந்திரி பருப்பை பொடியாக அரிஞ்சதை இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. ஜஸ்ட்டு நெய் மட்டும் ஆட் பண்ணாவே இந்த உருண்டை அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இருந்தாலும் இதை கொஞ்சம் ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு பத்து முந்திரி பருப்பை பொடியாக அரிஞ்சு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே டைரெக்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு நெய் மட்டும் ஊற்றி நம்ம உருண்டை பிடிச்சாலுமே நம்ம இந்த உருண்டை அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரிச்னஸ்க்காக நான் வந்து ஒரு பத்து முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் நட்ஸ் விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம பாதாம், பிஸ்தா எல்லாம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டு, ஹை ரிச் டேஸ்ட் கொடுக்கும், அவ்வளோதாங்க. இப்போ இது சூடு அடங்குற வரைக்கும் ஒரு கரண்டியில் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கட்டி கட்டியாக இருக்கிறது வந்துட்டு நம்ம போட்டிருக்க முந்திரி பருப்பில் அந்த நெய் ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மாவு ஒட்டுறது தாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு தடவை பெசறணுன்னா அது தனியாக நமக்கு நல்லா ஃப்ரீயாக உதிர்ந்து வந்துடும். இந்த நெய்யோட சூடு கொஞ்சம் அடங்குனதுக்கு அப்புறம் இதை ஒரு தடவை நம்ம கையில் பிசைஞ்சு எடுத்து பார்ப்போம். நமக்கு அந்த இடத்துலையே நமக்கு பிசையும் போது நமக்கு அதோட ஈரத்தன்மை, நம்மளால் உருண்டை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நம்ம ஊற்றின நெய் நமக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் இதில் ஆட் பண்ணி நம்ம உருண்டை பிடிச்சிக்க வேண்டியதான். ஒரு சிலருக்கு வந்துட்டு நமக்கு உருண்டை பிடிக்கும்போது கையில் நிறைய ஒட்டுது அப்படிங்கிற ஃபீல் இருக்கிறவங்க ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய்யை பக்கத்தில் வச்சுட்டு தொட்டு தொட்டு உருண்டை பிடிங்க.
இன்னும் நமக்கு கையில் ஒட்டாமல் பர்ஃபெக்டான உருண்டைகளாக கிடைக்கும். இப்போ இந்த முந்திரி பருப்பில் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் நல்லா உதுத்து விட்டுட்டு நம்ம இதை உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லா பக்கமும் நெய் ஸ்ப்ரெட் ஆனோடனே நமக்கு நல்ல கலர் சேஞ்ச் தெரியுதுங்க. இதே வெள்ளை சர்க்கரை போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல எல்லோயிஷாக கிடச்சிருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை போட்டதுனால கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலந்த கலரில் கிடைக்கிது. உருண்டை பர்ஃபெக்டாகவே வந்திருக்குதுங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி கொஞ்சம் கையில் வச்சு அழுத்தி இறுக்கி பிடிச்சி பிடிச்சி நம்ம பிடிச்சி எடுத்தோம்னாவே நம்மளோட pottukadalai urundai பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்குங்க. ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தால் கொடுக்கறதுக்கும் சரி, மற்ற நேரங்களில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கும் சரி, நம்ம கடையிலேருந்து வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி ஹெல்த்தியாக இன்டேக் இருக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நமக்கு பேரண்ட்ஸ்க்கு இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லா உருண்டைகளையும் இதே மாதிரி உருட்டி எடுத்து வச்சாச்சு. நம்ம உருண்டை எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம உடச்சி பார்க்கும்போது தெரியும். நல்லாவே நமக்கு உதிராமல் பர்ஃபெக்டாக உடஞ்சி வருதுங்க உருண்டை. நமக்கு முந்திரி பருப்பு இருந்த இடம் மட்டும் லைட்டாக உடஞ்சி நமக்கு வந்து உதிர்ந்து விழுத ஒழிய மாவு பர்ஃபெக்டாக இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக உருண்டை கிடைக்கும். சிந்தாமல் செதறாமல் அழுங்காமல் குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாங்க. பர்ஃபெக்டான pottukadalai urundai தயார். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.